ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கார்த்திகிட்ட வந்து சந்திரா சவால் விட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக உன்னை பற்றிய உண்மைகள் எல்லாத்தையுமே என் அக்கா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரமே உன்னை அவ கையாலேயே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வைக்கல, என் பேரு சந்திரா இல்லை அப்படின்னு சவால் விடுறாங்க. இந்த பக்கம் நம்ம Karthik யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து கார்த்திக்கிட்ட பேசுறாங்க. இங்க பாரு, இன்னும் 2 நாள் தான் இருக்கு நான் வந்து USA போறதுக்கு. அதுக்கு முன்னாடி நான் உன் அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இங்க பாரு, உன் அம்மாவை பார்க்கறதுக்காக என்ன கூட்டிட்டு போறியா அப்படின்னதும், இங்க பாரு அதெல்லாம் எதுக்கு, இங்க பாரு நீ போற விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. இங்க பாரு நான் ஒன்றும் அதுக்காக சொல்ல இல்லை, எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு, பார்த்துட்டு போயிடலாம்ல, அதுக்காக தான் யோசிக்கிறேன் அப்படின்னு போதும். சரி இவ்வளோ தூரம் சொல்கிறேன், கண்டிப்பாக அம்மாவை நான் வர சொல்கிறேன். இங்கே பாரு அதெல்லாம் கிடையாது, வழமை போல் கோவில் குளம்லாம் என்னை கூட்டிகிட்டு போயிடாம நேரடியாக உன் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டு நம்ம Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, அங்கே அதெல்லாம் முடியாது அப்படின்னதும், என்ன இத்தனை நாள் வரைக்கும் என்ன நீ உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனது இல்லை, அதுக்குரிய காரணத்தை இப்போ வரைக்கும் நீ சொல்றாயும் இல்லை, ஆமா ஏன் என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டே அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம Karthik வந்து என் அம்மா வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்க காசி ராமேஸ்வரம்னு கோவில் குளமா போயிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நாம வீட்டுக்கு போனா அம்மா இருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிறாங்க. இது கிட்ட ரேவதி வந்து சரி எப்படியோ நீ ஒன்று உன் அம்மாவை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், நாளைக்கே நாம போகலாம் அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னுட்டு விஷயத்த அபிராமிக்கு ஃபோன் போட்டு சொல்றாங்க. அம்மா வீட்டுக்கு வரணும்னு ரேவதி உறுதியா இருந்துட்டு இருக்கா, எனக்கு என்ன பண்றேன்னே புரியல அப்படின்னு போதும், அதுக்கு என்னப்பா வளமையா பாக்குற கோவிலுக்கு ரேவதியை கூட்டிட்டு வா, அதான் நீ ஒரு வழியா சொல்லி சமாளிச்சிட்டல அப்படின்னு போது சரிம்மா நான் வரேன் அப்படின்னுட்டு Karthik போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு, எதுக்காக ராஜா அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னா ஏதேதோ காரணங்கள் சொல்லி மழுப்புறான், கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, பேசாம நம்ம ராஜாவுக்கு தெரியாமலே அத்தையை வந்து தேடி போகணும் என்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா USA போகிற அவங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து ரேவதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, இன்னும் 2 நாளையால் நீ வந்துடுவ, அதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டியா அப்படின்னு போது, ஆமாடி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், ஆனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் அத்தை வந்து எனக்காக எவ்வளோ வேண்டுதல்கள் பண்ணுறாங்க தெரியுமா, பாவண்டி அவங்க எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு போது, ஐயோ என்னடி இப்படி வேற சொல்கிற, ஆமாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க கிட்ட உண்மையே சொல்லாமல் வரப்போறேன்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
சரி என்ன பண்றது, வரணும்னு முடிவு பண்ணிட்டேன், இனி எல்லாரையும் சமாளிச்சு கடந்து வரத்தான் வேணும் ரேவதி அப்படின்னுட்டு அவங்க ஃப்ரெண்ட் பேசிட்டு இருக்காங்க. ஏய் இங்க பாரு, இப்போ வரைக்கும் நீ உன் கல்யாண போட்டோவை சென்ட் பண்ணதே இல்லை, ஏய் உன் மாப்பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசையா இருக்குடி, நீ சென்ட் பண்றியா அப்படின்னதும் உடனே ரேவதியும் சரின்னுட்டு கார்த்திகா அவங்களும் நிற்கிற போட்டோவை அவங்க ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டை அதிர்ச்சி ஆகி, ஏய் இவராடி உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னதும், ஏ என்ன ஆச்சுடி, ஏய் இங்க பாரு இவர் பேர் என்ன சொன்ன, ராஜா, ராஜாலாம் கிடையாதுடி, இவர் பேர் வந்து Karthik அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி சொல்றா, ஐயோ ஒரு விஷயம் தெரியுமா, சென்னையிலேயே நம்பர் 1 பிஸ்னஸ் மேன்னு சொன்னா அது இவர் தாண்டி, இவங்க அம்மா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவங்க பேர் வந்து அபிராமி, அங்க இருக்கிற அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட சக்சஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனுன்னு சொன்னா அது இவரும் மட்டும் தாண்டி, கோடீஸ்வரங்க லிஸ்ட்லயே இருக்கிற ஆளுன்னு சொன்னா அது இவர் தான், என்னடி இவரை சாதாரண டிரைவர்னு என்கிட்ட சொன்ன அப்படின்னு போது ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் நீ தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கடி, இவர் மாதிரி வேற யாரும் இருப்பாங்க அப்படின்னு போதும், ஐயோ இல்லை ரேவதி சத்தியமா சொல்றேன் இவர் தான் அது, போயினா நீயே சென்னையில போய் பார்த்துக்கோ, அவர் பத்தி எல்லாமே அங்க உனக்கு கிடைக்கும் அப்படின்னதும் என்னடி சொல்ற, ஆமா நீ போய் கேட்டு பாரு, அவ அம்மா பேரு வந்து அபிராமி அப்படின்னதும் ரேவதி போனை வச்சுட்டு சந்திரா சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாக்குறாங்க. அப்படின்னா ராஜா பத்தி சித்தி சொன்ன எல்லா விஷயமும் உண்மை அப்படின்னா இந்த நம்ம தாத்தாவோட பேரந்தான் ராஜாவா, ஒன்றும் புரியலையே, சரி எதுக்கும் நாம சொல்லாம கொள்ளாம சென்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு ரேவதி திடீர் முடிவு எடுக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா ராஜா வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாம நேரா சென்னைக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா போய் நம்ம கார்த்திக்கோட ஃபேமிலியை பத்தி விசாரிக்கிறாங்க. அவங்களும் Karthik பத்தி தெரியாத ஆக்களே இல்லாதங்கிற மாதிரி தான் நம்ம ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அபிராமி அம்மா வீட்டோட அட்ரஸை வந்து கொடுத்ததும் ரேவதியும் நேரா அந்த அட்ரஸ்க்கு கிளம்பி நம்ம கார்த்தியோட வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நேரா வீட்டுக்கு முன்னாடி வந்து இறங்குறாங்க. பார்த்து வாயை பொளந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது இவ்வளோ பெரிய பங்களாவா இருக்கு அப்படின்னா இங்கே தான் ராஜா இருந்திருக்கான். அப்போ அபிராமி அப்போ கார்த்தியோட ராஜாவோட அம்மா அப்படி இருந்தாங்களே அழுக்கா, அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா, என்ன நடக்குதுங்க அப்படின்னா அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து நாடகம் போட்டுட்டு இருக்காங்களா, ஒன்றும் புரியலையே. சரி எதுக்கும் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம், நாம அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம் அப்படின்னுட்டு ரேவதி நேரா வீட்டுக்கு வளவுக்குள்ள வந்துடுறாங்க. நேரா வீட்டுக்கு வெளியில நின்று அபிராமி அம்மா அப்படின்னு கூப்பிட்டதும் உடனே அபிராமி செம்ம ரிச்சா வந்து வராங்க. இதை பார்த்து நம்ம ரேவதிக்கு தூக்கி வாரி போடுறது. இந்த பக்கம் ரேவதியை பார்த்தா அபிராமிக்கும் செம்மையா அதிர்ச்சி ஆகுது. அம்மா நீங்களா அப்படின்னு போது இந்த பக்கம் அபிராமி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரேவதி நீ எங்கம்மா இங்க எப்படிம்மா நீ வந்தா அப்படின்னு போது, என் அத்தை அப்பனா நீங்களும் உங்க பிள்ளையும் இத்தனை நாளா நாடகம் போட்டுட்டு இருந்தீங்களா அப்படின்னு போது ரேவதி நம்ம அபிராமி செம அதிர்ச்சி ஆறாங்க. ரேவதி நான் முதல்ல சொல்ல வர்றது கேளுமா, போதும் அத்தை, அப்படின்னா எத்தனை நாளா எங்க குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கானா அந்த Karthik அப்படின்னு போதும் அபிராமிக்கு என்ன பண்றேன்னு புரியாம தடுமாறிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.